தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து வழிமாறி வந்த ஐயப்பன் பக்தர்களின் வாகனம் செங்கரை புள்ளிமேட்டில் விபத்தில் சிக்கியது. பேருந்தில் ஓட்டுநர் உட்பட இருபத்தி ஆறு பக்தர்கள் இருந்துள்ளனர். காயமடைந்தவர்களை கட்டப்பனை மருத்துவமனையிலும் செங்கரை மருத்துவமனையிலும் அனுமதித்துள்ளனர்.
செங்கரை புல்லுமேடு சாலையில் சகாரகிரி வலிய வளைவில் கடந்த தினம் அதிகாலை தான் மதுரையிலிருந்து சபரிமலைக்கு சென்ற ஐயப்பன் பக்தர்கள் பயணம் செய்த பேருந்து விபத்தில் சிக்கியது. பேருந்தில் ஓட்டுநர்கள் உட்பட இருபத்தி ஆறு சுவாமிமார்கள் இருந்தனர். விபத்தில் காயமடைந்த இரண்டு பேரை கட்டமனை மருத்துவமனையிலும் மீதமுள்ளவர்களை செங்கரையில் மருத்துவமனையிலும் சிகிச்சைக்கு பின்பு குமுளி மருத்துவமனைக்கு மாற்றினர்.
வண்டி ரூட் தெரியாமல் டிரைவர் வந்து பிரேக்கு டேர்னிங்கில் மோதி இதாயிடுச்சு. ஆ ஆ இருபது டுவெண்ட்டி சிக்ஸு சார்.
எத்தனை ஆள் இருக்கு வண்டியில்? எத்தனை ஆள் இருக்கு?
அதே நேரம் டிராபிக் கட்டுப்பாடுகள் தமிழ்நாட்டு கம்பத்திலிருந்து வழிமாறி வந்ததை தொடர்ந்தான் இரவு நேரங்களில் அதிக அளவு வாகனங்கள் செங்கரை புல்லுமேடு வழியாக தவறுதலாக வந்து செல்வது. இந்த வாகனங்கள் தான் விபத்திலும் சிக்குவது. விபத்தை தொடர்ந்து இப்பகுதி வசிக்கும் ஜீப் ஓட்டுநர்கள் உட்பட உள்ளவர்கள் தகுந்த நேரத்தில் மீட்புப் பணியில் ஈடுபட்டதால் எல்லோரையும் காப்பாற்ற இயன்றது. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.